ஹாய் வணக்கம், welcome to Sowmiya ulagam. இன்றைக்கி பன்னீர் லஹோரி தான் பார்க்க போகிறோம். வாங்க இதை எப்படி செய்கிறதுன்னு சொல்லிட்டு பார்க்கலாம். இது வந்து புலாவ், சப்பாத்தி, பூரி, இடியாப்பம் எல்லாத்துக்குமே சூப்பரான ஒரு சைடிஷ்ஷு. வாங்க இதை எப்படி செய்யறதுன்னு பார்க்கலாம். ஸ்டவ் பற்ற வச்சு கடாய் வச்சிட்டேன் ஸ்டவ்வில். இப்போது இதில் நம்ம எல்லாமே எண்ணெய் ஊற்றாமல் வறுத்து எடுத்துக்க போகிறோம். மிளகு, சீரகம், தனியா, ஒரு ஸ்பூன் தனியா, ஹாஃப் ஸ்பூனு சீரகம், ஹாஃப் ஸ்பூன் மிளகு, ஒரு 4-5 கிராம்பு, 3 ஏலக்காய். இப்போ இது எல்லாத்தையும் அப்படியே ராவாக வறுத்துக்கலாம். தீஞ்சிடக்கூடாது, தீஞ்சிடாமல் எல்லாமே நல்லா வறுபட்டு வரணும், பொரிஞ்சு வரும் அப்படியே படபடான்னு. இந்த அளவுக்கு வறுத்து எடுத்துக்கலாம். இப்போ வறுத்தாச்சு, இதை ஒரு தட்டுக்கு மாற்றிடலாம். இப்போ இதை மாற்றி வச்சுட்டு இப்போ அதே கடாய் வச்சுருக்கேன். 2 ஸ்பூனு நெய், ஒரு ஸ்பூனு நெய், ஒரு ஸ்பூன் எண்ணெய் வேணும்னு சேர்க்குறேன்னு நினைக்கிறவங்க அப்படியே சேர்க்கலாம், அவங்கவுங்க விருப்பம்தான். இது வந்து நெய் ஊற்றி செஞ்சால் நல்லாயிருக்கும் டேஸ்ட்டு, அதனால நான் 2 ஸ்பூன் நெய் ஊற்றிருக்கேன். இப்போ நெய்யை ஊற்றிட்டு இதில் வந்து ஏலக்காய், மிளகு, சோம்பு சேர்க்கணுன்னா சேர்த்துக்கலாம். இல்லை அது வேண்டான்னா நான் வறுக்கிறதுக்கு பவுட்ரு பண்ணுறதுலே சேர்த்துருக்கேன், போதும், அந்த அளவுக்கு ஸ்மெல் இருந்தால் போதும்னு சொல்லிட்டு நான் இப்போ அதெல்லாம் இதில் சேர்க்கல. இன்னும் ஸ்மெல்லு வேணும்னு நினைக்கிறவங்க ஒரு ஹாஃப் ஸ்பூன் மிளகும் ஒரு 4 ஏலக்காவும் இதில் சேருங்க நெய்யில். இப்போது வெங்காயம் வந்து ஒரு 3 வெங்காயம் பொடிசாக கட் பண்ணிவிட்டு இதில் சேர்த்தாச்சு. இப்போ இந்த வெங்காயம் நல்லா வதங்கி வந்துருச்சு. இப்போ இந்த அளவுக்கு வதங்கி வந்ததுக்கப்புறமா தக்காளி ஒரு 2 தக்காளி, ஒரு வெங்காயம் நான் அரைச்சி வச்சுருக்கேன், இருக்கட்டும். இதில் 1.5 ஸ்பூன் இஞ்சி பூண்டு பேஸ்ட்டு போட்டு இதையும் வதக்கி விட்டுறலாம். இஞ்சி பூண்டு பச்சை வாடை போகிற வரைக்கும் கொஞ்ச நேரம் இதை வதக்கி விட்டுறலாம்.
இது நல்லா வதங்கி வந்ததுக்கப்புறமா நம்ம அந்த வெங்காயம் தக்காளி பேஸ்ட் அரைச்சி வச்சுருக்கோம்ல, அதை சேர்த்துக்கலாம். போதும். இப்போ இந்த வெங்காயம் இதில் வந்து வெங்காயம் வேணான்னு நினைக்கிறவங்க விட்டுறலாம். நான் ஒரு வெங்காயமும் 2 தக்காளியும் போட்டு சேர்த்து அரைச்சிருக்கேன். நல்லாயிருக்கும் கிரேவி. கொஞ்சோண்டு ஜாரை தண்ணி ஊற்றி அலசி இதில் ஊற்றியாச்சு. இப்போது இந்த வெங்காயம் தக்காளியோட பச்சை வாடை போட்டோம் போகிற வரைக்கும் இது நல்லா கொதி வரட்டும். ஃபுல்லாக அந்த இஞ்சி பூண்டு பேஸ்ட்டு எல்லாம் மிக்ஸ் ஆகிற மாதிரி ஒரு வாட்டி நல்லா மிக்ஸ் பண்ணி விட்டுறணும். நல்லா கொதிக்கிட்டோம். ஒரு 10-15 நிமிஷம் நல்லா கொதி வந்து இந்த பச்சை வாடையெல்லாம் போனதுக்கப்புறமா இதில் 2 ஸ்பூனு தனியா, 2 ஸ்பூனு மிளகாத்தூள் சேர்த்துருக்கேன். இப்போ இதையும் மிக்ஸ் பண்ணிடலாம். மிளகாத்தூள் போட்ட உடனே கலரே மாறி போச்சு பாருங்கள். இப்போ இதுவும் நல்லா வதங்கி வரட்டும். இது ஒரு 5லேருந்து ஒரு 10 நிமிஷம் நல்லா வதக்கி எடுத்துக்கலாம். இதில் இருக்க அந்த ஸ்மெல்லும் போகணும். மிளகாத்தூள், வெங்காயம், தக்காளி இந்த எல்லா ஸ்மெல்லும் போகணும். இப்போ இதுக்கு தயிர் 2 கரண்டி தயிர், குழம்பு கரண்டியில் 2 கரண்டி தயிர் இதில் ஊற்றி வச்சுருக்கேன். இதை நல்லா மிக்ஸ் பண்ணி விட்டுறேன். நான் விஸ்கு வச்சு நல்லா கலந்துட்டு இப்போ இந்த தயிரை இதில் சேர்க்கணும். எண்ணெய்லாம் பிரிஞ்சு வந்துருச்சு பாருங்கள், நல்லா வதங்கிடுச்சு. இந்த ஸ்டேஜில் தான் சேர்க்கணும் தயிர். தயிர் சேர்த்து நல்லா மிக்ஸ் பண்ணி விட்டாச்சு. இப்போ இந்த கிரேவிக்கு தேவையான உப்பு, ஒரு 5 நிமிஷம் இது கொதிக்கட்டும். அதுக்குள்ளே நம்ம பன்னீரை கட் பண்ணி எடுத்துக்கலாம். நான் வந்து ஒரு 200 கிராம் பன்னீர் எடுத்திருக்கேன். பன்னீரை நீள நீளமாகவே கட் பண்ணி சேர்க்குறேன். நான் துண்டு துண்டாக சின்ன சின்னதாக போடல, நல்லா நீள நீளமாகவே கட் பண்ணி சேர்த்துக்கலாம், நல்லாயிருக்கும். கிரேவியை நல்லா எண்ணெய் பிரிஞ்சு வந்துடுச்சு பாருங்கள். இப்போ நம்ம கட் பண்ணி வச்சுருந்த இந்த பன்னீரை இந்த கிரேவியில் சேர்த்துடலாம். இப்போ நம்ம பவுட்ரு ரெடி பண்ணி வச்சுருந்த பவுட்ரு அரைக்கிறதுக்காக தனியா மிளகெல்லாம் வறுத்து வச்சுருந்தோம்ல, அதை வந்து மிக்சியில் அரைச்சி எடுத்துகிட்டு வந்துடலாம். இது ஒரு கொதிச்சுக்கிட்டு இருக்கட்டும், அப்படியே சிம்மில் வச்சுருக்கேன். இப்போ அதை அரைச்ச பவுட்ரை இதில் ஒரு 1.5 ஸ்பூன் சேர்த்துக்கலாம். மொத்தமாக அரைச்சது ஒரு 2.5 ஸ்பூன் இருந்தது, நான் 1.5 ஸ்பூன் சேர்த்துக்கிறேன். இதை அப்படியே மெலாப்பை லைட்டாக திருப்பி திருப்பி விட்டு மிக்ஸ் பண்ணி விட்டுடலாம். எல்லா இடமும் அந்த பவுட்ரு போகிற மாதிரி. அப்போ தான் வாசனை இன்னும் கொஞ்சம் நல்லா வரும். இப்போ இதில் வந்து கஸ்தூரி மேத்தி இருந்ததுன்னா அதை கொஞ்சம் உள்ளங்கையில் வச்சு நசுக்கி தூவி விடுங்க. என்கிட்ட கஸ்தூரி மேத்தி இல்லை, கொத்தமல்லி மட்டும்தான் இருக்குது. நான் கொத்தமல்லி தழை மட்டும் தூவுறேன். அவ்வளோதான், ரெடி ஆயிடுச்சு. பன்னீர் லஹோரி ரெடி பண்ணியாச்சு. 2 நிமிஷம் அப்படியே விட்டுட்டு ஸ்டவ்வை அப்படியே ஆஃப் பண்ணிவிட்டு நம்ம வேறு பாத்திரத்துக்கு மாற்றிக்கலாம். அவ்வளோதான். எவ்வளோ சூப்பராக இருக்குது பாருங்கள். பார்க்கும்போதே சாப்பிடணும் போல் ஆசை வருதில்ல? கண்டிப்பாக செஞ்சு பாருங்கள். Sowmiya ulagam சேனலை இப்போ தான் ஃபஸ்ட் டைம் பார்க்குறதா இருந்தால் மறக்காமல் சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுக்கோங்க. லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள்.
இந்த பன்னீர் லகோரியை நீங்களும் செஞ்சு பாருங்கள். எப்படி இருக்குன்னு மறக்காமல் எனக்கு கமெண்ட் பண்ணுங்கள். Okay, thank you, thanks for வாட்சிங். வீடியோ பார்த்தவர்கள் அனைவருக்கும் நன்றி. பாய்.